Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் எஸ்பிஓட information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். Sbo நோட்டீஸ் போர்டில் ரீசனாக என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். எஸ்பிஓவில் பிடிஓ ஆஃபீஸர் ஜாப்புக்கு யார் யார் வந்து அப்ளை பண்ணீங்களோ, ஸோ அதில் வந்து Sbo யார் யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கெண்டுக்குள்ளே Sbo நோட்டீஸ் போர்டில் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாக தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அகைன் எஸ்பிஓவில் content writer, digital content writer and digital influencer இந்த ஜாபுக்கு வந்து நாளைக்கு ஃபார்ம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து யார் யாருக்கு என்னென்ன டேலண்ட் இருக்கோ அதை பேஸ் பண்ணி யார் யார் அதை பண்ண முடியுமோ அந்த ஜாப் எடுத்து அவங்க மட்டும் கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த அப்ளிகேஷன் வந்து ஜாப் வந்து நம்ம செலக்ட் பண்ணாலுமே கண்டிப்பாக வந்து எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படின்றத ஆல்ரெடி Sbo வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து கண்டிப்பாக அவங்களுமே வந்து ஒரு தடவை செக் பண்ணி தான் அதோட ரிசல்ட்டை வந்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Sbo வந்து அந்த ஜாப்பை வந்து யார் யாருக்கு தரணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த ஜாப் வந்து கிடைக்கும். மீதி இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கு தான் வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பிடிஓ ஆஃபீஸருக்கு செலக்ட் ஆனவங்களும் ஒருவேளை கண்டென்ட் ரைட்டராகவோ டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சராகவோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு டேலண்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஒர்க்கையும் சேர்த்து பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஒருவேளை எலிஜிபிள் இல்லாத பட்சத்தில் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கை வந்து அவங்களுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. மெயில் மூலமாக அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணவங்களுக்கு தான் வந்து அமௌண்ட் வந்து ஃபஸ்ட்டு க்ரெடிட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்ராவல் கொடுத்தவங்களுக்கும் வந்து பேமெண்ட் வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான டைமிங்கும் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டு அல்லது நெக்ஸ்ட் மந்த் 10க்குள்ளே எல்லாருக்குமே வந்து க்ரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரீஃபண்ட் வந்து இப்போ லாஸ்ட்டாக தேர்ட் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து லேட்டாக வரும்னு சொல்லியிருக்காங்க. மீதி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் 10க்குள்ளவே வந்து க்ரெடிட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. ஆப்சன்ஸ் வந்து மாற்றி செலக்ட் பண்ணி ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா தெரியாமல் வந்து அவங்களோட ஐடி வந்து சஸ்பெண்டட் பிளாக்ல இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான சேஞ்சஸும் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் வந்து விட்ராவல் வந்து கொடுக்குற ஆப்ஷன்ஸும் வந்து கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து குயிக்காக நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் போர்டில் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா Sbo வந்து ஃபைனலாக அவங்களெல்லாம் வந்து மெயில் பண்ணுறதுக்கு ஒரு டைமிங் வந்து கொடுத்துருந்தாங்க நோட்டீஸ் போர்டில். அந்த டைமிங் வரைக்கும் மெயில் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இது எல்லாமே பாசிபிள் சொல்லியிருக்காங்க. அந்த டைமுக்கு அப்புறம் மெயில் பண்ணவங்களுக்கும் அது வந்து கண்டிப்பாக எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அண்ட் பார்த்தீங்கன்னா ஒர்க் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா ஆல்ரெடி இப்போ வந்து கண்டென்ட் ரைட்டர் அப்புறம் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் இவங்கெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அக்யூரேட்டான வந்து டேட் வந்து இன்னும் கொடுக்கல.
உங்களுக்கு வந்து இது மாதிரி SBO பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற சொல்கிற ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். அதை விட SBOவில் வந்து கண்டினியூ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.